வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ, இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய four thousand watts P M O P M P O உள்ள Philips five point one home theatre at low budget four thousand rupees. இதை பற்றிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நியூ கமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறேன், ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். அதில் ஒரு மினி டிகோடர் யூஸ் பண்ணி எப்படி உங்களுக்கு ஒரு டூ சேனல் இன்புட் கொடுத்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட்புட் எடுக்கலாம், ஒயரிங்கெல்லாம் எப்படி கொடுக்கலாங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பிலிப்ஸ் ஹோம் தியேட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது அதை பற்றிய டீட்டெயில்ஸ் இப்போ நான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன், பாக்ஸ்லேருந்து வெளியே எடுத்துட்டேன். இதில் பாட்டமில் வந்து உங்களுக்கு நாலஞ்சு சப் இருக்குது, இதில் இருக்குது. ஃப்ரண்ட் பேனல் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் இருக்குது ஃப்ரண்ட் பேனல். பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இதில் மேலே டாப்பில் இருக்கு இல்லையா, இந்த டாப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு லைன் இருக்கு இல்லையா, அது ரெண்டு இன்புட் இருக்குல்ல, இந்த ரெண்டு இன்புட்டும் டூ சேனல் இன்புட். இந்த கீழே இருக்கிற ஆறு இருக்கு இல்லையா, அது வந்து டிவிடி பிளேயரில் இருந்தோ அல்லது ப்ளூரே பிளேயரில் இருந்தோ ஆறு சேனல் இன்புட் கொடுத்துருக்கோம். ஆறு சேனல் உங்களுக்கு தெரியும். Front left, front right, surround left, surround right, sub centre, இது இன்புட் கொடுக்குறோம். இதுக்குள்ளே ஆம்பிளிஃபயர், டிஜிட்டல் செலக்டிவிட்டி எல்லாமே இருக்குது இந்த யூனிட்டில். இது வந்து அவுட்புட் உங்களுக்கு டூ சேட்டலைட் ஸ்பீக்கருக்காக கொடுத்துருக்கு. அஞ்சு அவுட்புட் இருக்குது. அஞ்சு அவுட்புட்டில் ஒன்று வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ஒன்று front right, surround left, surround right and centre. Sub built-in உள்ளுக்குள்ளேயே இருக்குது. கண்ட்ரோல் வந்து ரிமோட்டில் ஆன் பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணலாம், மேனுவலாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம், உங்களுக்கு தெரியும். சரி, புள்ள எப்படி இருக்கோ பார்க்கலாமா? நான் இது ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் ஸ்க்ரூ இருக்கும், ஸ்க்ரூ கழட்டிட்டேன் பாருங்கள். இதுதான் இதனுடைய யூனிட்டில் இருக்கக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஓகே, கொஞ்சம் என்லார்ஜ் பண்ண முடிஞ்சால் என்லார்ஜ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்களேன், இந்த யூனிட் இருக்குல்ல, இந்த போர்டு வந்து உங்களுக்கு வந்து power supply, S M S power supply. இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட்டு சவுண்ட் பார், எல்லா சவுண்ட் பார்லேயுமே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்காது, எல்லாமே உங்களுக்கு power supply, S M P S power supply. பர்டிகுலராக உங்களுக்கு வந்து எல்லாம் எஸ்எம்டி Components பாருங்கள். இதில் இருக்கிறது ஃபுல்லாக எஸ்எம்டி Components. இதுதான் வந்து கண்ட்ரோல் போர்டு. இது வந்து ஒன்லி எஸ்எம்பிஎஸ் மட்டும். இது control board plus power amplifier இதுக்குள்ளே இருக்குது. இந்த பவர் ஆம்பிளிஃபையருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எஸ்எம்டி iC யூஸ் பண்ணியிருக்கு. இதில் என்ன iC யூஸ் பண்ணியிருக்குன்னா, இது மொத்தம் ஆறு சேனல் அவுட்புட். ஆறு சேனலில் சப்புக்கு வந்து ரெண்டு I C, M I X two eight zero eight அப்படிங்கிற I C, eight pin I C, S M D I C use பண்ணியிருக்கு. மற்ற ரிமைனிங் சேனல் ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு iC இருக்கும். மொத்தம் அப்போ ஏழு iC இருக்கும் பவர் ஆம்பிளிஃபையரில். ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு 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 ப்ராசர் ஒன்று இருக்கும். ஓகே, அந்த ப்ராசருடைய நேம் வந்துன்னா டூ த்ரீ ஃபைவ் எயிட். இது நிறைய ஹோம் தியேட்டரில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. Okay, two three five eight அப்படிங்கிற ஒரு iC யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த iC தான் கண்ட்ரோல் எல்லாமே கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணும். ஸோ ரொம்ப ரொம்ப காம்பேக்டான செட்டு. இந்த கிட்டில் லேட்டஸ்ட்டு கிட்டு. இதுக்கு முன்னாடி ஹோம் தியேட்டர்ல என்னென்ன யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு விஎஃப்டி டிஸ்பிளே வரும். அது மட்டும் இல்லை, பவர் ஆம்பிளிஃபையருக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி வரும் iC வரும், இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்டி வரும். சில ஹோம் தியேட்டரில் ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு iC வரும், டுவெண்ட்டி தேர்ட்டி வரும். சில ஹோம் தியேட்டரில் சப்புக்கு மட்டும் ரெண்டு வரும். உங்களுக்கு ரெண்டு iC கொடுத்துருப்பாங்க, சிங்கிள் எண்டட். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இதில் சர்வீஸ் வந்தால் நீங்கள் சர்வீஸ் பண்ண தெரியணும். அதுக்காக இது Open பண்ணியிருக்கேன். Electronics training in Tamil, electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, L C D L E D T V, five point one home theatre assembling and trouble shooting, U P S inverter, emergency light, induction stove, all S M P S. விருப்பம் உள்ளவங்க எந்த கோர்ஸ் வேணாலும் எடுத்து நீங்கள் படிக்கலாம், ஜாயின் பண்ணலாம். ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, வயது வித்தியாசம் இல்லை. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஆர்வம் தான் முக்கியமாக இருக்கணும் எலக்ட்ரானிக் பொறுத்த வரைக்கும். ஓகே, யார் வேணால் எலக்ட்ரானிக் படிக்க முடியும். வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே எலக்ட்ரானிக் சர்வீஸாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பத்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்கும். சர்வீஸ் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் அவசியம் தேவை. Electronics training in Tamil channel நோக்கமும் அதுதான். ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். Latest Philips S M D based power supply உள்ள இந்த சிஸ்டம் ஃபைவ் பாயிண்ட் ஒன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதான் இந்த மாதிரி இருக்குது போர்டு, இந்த மாதிரி இருக்குது. இந்த போர்டில் என்ன இதில் இருக்கிற ஐசி சொல்லிக்கிற டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போ ஐசியை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாமா? ஐசி பற்றிய டீட்டெயில்ஸ் ரொம்ப சிம்பிள் பாருங்கள். இது பவர் சப்ளை இது இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணணுங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு இதனுடைய ரெண்டு ஐசியை பற்றிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ பார்க்கலாம். இதுதான் அதில் வர்ற ஐசி, பவர் ஆம்பிளிஃபையரில் வர்ற ஐசி, எஸ்எம்டி ஐசி. இந்த ஐசி மொத்தம் எட்டு பின் தான் இருக்கும். இந்த ஐசினுடைய அவுட்புட் பின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கு. இதில் பின் நம்பர் வந்து செவன் அண்ட் ஃபைவ், செவன் அவுட்புட்டில் செவன் வந்து உங்களுக்கு வந்து கிரவுண்டு, இந்த பின் வந்து கிரவுண்ட் பின்னு. ஓகேவா? இந்த செவன் அண்ட் ஃபைவ் ஃபைவ் இருக்கு இல்லையா, fifth pin out, eighth pin கொடுத்துருக்கு இல்லையா, இதுதான் வந்து உங்களுக்கு இது ரெண்டும் வந்து உங்களுக்கு output, audio output. Signal input அப்படிங்கிறது பின் நம்பர் ஃபோர்த், இதுதான் இன்புட் ஃபோர்த். இதுதான் ஐசியோட டயக்ராம், இன்னர் டயக்ராம் கொடுத்துருக்கு. ஸோ இதன் மூலிமா ஐசிக்கு சப்ளை வருதா இல்லையான்னு செக் பண்ண முடியும். அதனால் ஏதாவது ட்ரபுள் ஷூட்டிங் பண்ண முடியும். ஐசி ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் இருந்தால் கூட நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஒரு ப்ளோயர் யூஸ் பண்ணி ரீப்ளேஸ் பண்ண முடியும். மைக்ரோ கண்ட்ரோலர், இதில் வரக்கூடிய மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து டூ த்ரீ ஃபைவ் எயிட், இதான் அதனுடைய மைக்ரோ கண்ட்ரோலர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த L one, L two, L three, L ஃபோர்னு இருக்குது. அதாவது pin number one to four, இருபத்தெட்டு பின் இந்த ஐசி. இருபத்தெட்டு, இருபத்தேழு, இருபத்தாறு, இருபத்தஞ்சி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து லெஃப்ட்டு ரைட் சேனலுடைய இன்புட், நாலு சேனலுடைய இன்புட் இதில் இருக்குது, இந்த பின் நம்பரில் இருக்குது. அதாவது டூ சேனல் இன்புட் இதில் இருக்குது. இந்த மைக்ரோ கண்ட்ரோலரில் five point one signal input கொடுக்கறதுக்காக பாருங்கள், இந்த பின் நம்பர் இருக்குது, எஃப்எல் ஒன்னுன்னு இருக்கு இல்லையா, இது front left, front right, centre, sub, surround left, surround right, இதெல்லாம் இன்புட் சிக்னல். இந்த டேட்டா எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா, எல்லாம் பெரும்பாலும் நிறைய இப்போ வரக்கூடிய ஹோம் தியேட்டரில் சவுண்ட் பார்ல எல்லாம் இந்த ஐசி கம்பல்சரி இருக்கும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஐசி சொன்னேன் இல்லையா, அந்த ஐசி எஸ்எம்டி ஐசி, இந்த ஐசி தான் பெரும்பாலும் இருக்கும். மார்க்கெட்டில் அவைலபிள் கிடைக்கிது, ஈஸியாக மாற்றிடலாம். ஓகே, சர்க்யூட் டயக்ராம் இல்லைன்னு பார்க்க வேண்டியதில்லை. ஓகே, எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் அடுத்த ஒன் வீக் கழிச்சு மறுபடியும் இந்த பர்டிகுலராக இந்த ஹோம் தேட்டரில் வரக்கூடிய எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை பற்றி அதில் எப்படி ட்ரபிள் ஷூட்டிங் அப்படிங்கிற பற்றி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் பவர் சப்ளையில் ஃபால்ட் வந்தாலும் நீங்கள் ரெடி பண்ணிடலாம், பவர் ஆம்பிளிஃபயரில் ஃபால்ட் வந்தாலும் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த பழைய ஓல்டு வெர்ஷன்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், அதில் மூணு வைண்டிங் இருக்கும். ஒரு வைண்டிங் வந்து உங்களுக்கு V F D display, video fluorescent டிஸ்பிளேக்கு ஒரு positive volt plus negative volt அதில் வரும். அது இல்லாமல் எல்டி வைண்டிங்கில் ஒரு ரெண்டு, ஹெச்டி வைண்டிங்கில் ஒரு ரெண்டு வரும் ஒரே டிரான்ஸ்ஃபார்மரில். இன்கேஸ் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கிடைக்கல அப்படின்னா, இப்போ கிடைக்கிது, கிடைக்கலைன்னா கொஞ்சம் வெவ்வேறு டிரான்ஸ்ஃபார்மர் ஆட் பண்ணி அந்த ஹோம் தியேட்டர் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் ஸ்கிமேட்டிக் டயக்ராம் இருக்குது. ஓகேங்களா? சரி, நம்ம எது வந்தாலும் சர்வீஸ் பண்ண தெரியணும். அதுக்காக தான் இந்த iC பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அப்போது இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த பின் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த பின் நம்பர் எல்லாமே இன்புட் பின். அதாவது இந்த பின் எல்லாமே இதெல்லாம் இன்புட், இதெல்லாமே இன்புட் பின். பாருங்கள், இந்த பின் இருக்கு இல்லையா, எஃப்எல் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இது ஃப்ரண்ட் லெஃப்ட்டு ஃப்ரண்ட் ரைட்டு, இது அவுட்புட், இது centre sub output, surround left surround right output, serial data serial clock, இது இன்புட் பின். சில மைக்ரோ ப்ரெஷர் பேஸ்லேருந்து வரும்போது சிக்னல் அதுக்குள்ளே இதுக்குள்ளே வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் இருக்குது. விசிசி அல்லது விடிடி, இதான் இந்த நம்பர். அதுக்கு நைன் வோல்ட் ஆப்ரேட்டிங் வோல்ட் வந்து நைன் வோல்ட் வரும் உங்களுக்கு. ஸோ இதோ ரொம்ப சிம்பிளான சர்க்யூட், இவ்வளோ தான் இந்த ஐசியில் இருக்குது. ஸோ இது இருந்தால் போதும். நம்ம என்ன பண்ணலாம், ஐடியா கொடுத்துட்டேன். இதில் ஒரு ஸ்கிமேட்டிக் டயக்ராம் இருக்கும், நீங்கள் நெட்டில் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. எடுத்துட்டிங்கன்னா இன்னையிலிருந்து எந்த ஒரு ஹோம் தியேட்டர் இப்போ லேட்டஸ்ட் வரக்கூடிய சவுண்ட் பார் ஆகட்டும், இல்லை இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் டிஜிட்டல் வரக்கூடிய எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம். இந்த டேட்டா தெரிஞ்சிச்சுன்னா இந்த ரெண்டு ஐசியோடைய டேட்டா, இந்த iC தான் பெரும்பாலும் இருக்கும். எம்ஐஎக்ஸ் டூ எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஐசியும் இதில் டூ த்ரீ ஃபைவ் எயிட் அப்படிங்கிற iC, ரெண்டு ஐசியும். ஓகே, தென் அடுத்தபடியாக இது வந்து ஒரு மினி டிஜிட்டல் டீகோடர், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் டிஜிட்டல் இன்புட் ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சியாக இருந்தாலும் சரி, ஆப்டிக்கல் கோயாக்சிலாக இருந்தாலும் இதில் இன்புட் கொடுத்து இதில் ஆறு சேனல் அவுட்புட் எடுக்க முடியும். இந்த ஆறு சேனல் அவுட்புட் எடுத்து நாம் என்ன பண்ண முடியும், பழைய டைப் மேனுவல் ஹோம் தியேட்டர் இல்லை இப்போ நான் காமிச்சேன் இல்லையா பிலிப்ஸ், அந்த ஹோம் தியேட்டருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ண முடியும். அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எல்இடி டிவியில் வர்ற அவுட்புட்டை நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன் டால்பி டிஜிட்டலாக கேட்க முடியும். இல்லை நம்மக்கிட்ட ஒரு பென்ட்ரைவ் இருக்குது, ஆடியோ இருக்குது, அதை five point one nought Pro Logic டூவாக நம்மளால் கேட்க முடியும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆடியோ இன்புட் இருக்குது. டூ சேனல் இன்புட் வந்து மூணு, ஒன்று வந்து ப்ளூடூத்து, ஒன்று ஸ்டீரியோ இன்புட்டு, இன்னொன்று வந்து பென்ட்ரைவ்.
அது இல்லாமல் மூணு டிஜிட்டல் இன்புட் இருக்குது. ஸோ சூப்பரான பெஸ்ட்டு ஒரு மாடல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய த்ரீ ஆர்சிஏ கார்டு ஒரு ரெண்டு கார்டு, ஹெச்டிஎம்ஐ கேபிள் ப்ளஸ் ஒரு ஆப்டிக்கல், இதெல்லாம் சேர்த்து கொரியர் சார்ஜோடு உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி புக் பண்ணால் நாளை கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.